தமிழகத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய அரசியலை மையமாக வைத்து திமுகவை எதிர்த்து உங்களோட அரசியலை அதோட நிறுத்திக்குவீங்களான்னு கேக்குறேன்.
எங்க அரசியலே மையம் இல்லைங்க. மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லக்கூடாது. எங்க அரசியல் மையப்படுத்தல. இந்தியா முழுக்க இந்த மாதிரியான ஒரு அடக்குமுறையை செய்கிறாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து எதிர்ப்பதை ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதிர்க்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். நீயே அந்த அடக்குமுறையை தானே செய்யற. நீயே கருத்துரிமையின் மீது ஏறி நின்று கொண்டு ஐயோ நாங்கள் பாதிக்கப்பட்டு விட்டோம்னு கத்துனா உன்னை காப்பாத்துறதா மாநில உரிமை காப்பாத்துறதா நான் கேட்கிறேன். நீ ஆளுநரை போய் சந்திச்சு அரசை கலைச்சு விடுன்னு சட்டை கிழிச்சிட்டு ஓடுன அன்னைக்கு மாநில உரிமை எங்க போச்சுன்னு நான் கேட்கிறேன். அன்னைக்கு எங்க போச்சு மாநில உரிமை? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை நீ ஆளுநரை வச்சு கலைக்கிறதுக்கு போனே, அன்றைக்கு உங்களுடைய மாநில உரிமை பாதிக்கப்படவில்லையா? காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பு கொடுத்த போது அந்த தீர்ப்பை அரசுகளில் வர முடியாதபடிக்கு 8 வருஷம் கருணாநிதி காப்பாற்றிக் கொண்டிருந்தாரே மத்திய அரசில் உட்கார்ந்து கொண்டு, அன்றைக்கு மாநில உரிமை போகவில்லையா? கச்சத்தீவை எடுத்துக் கொடுத்த போது நீங்கள் தானே ஆட்சி நடத்தினீர்கள், அன்றைக்கு மாநில உரிமை போகவில்லையா? இந்த கல்வி பொதுப்பட்டியலுக்கு போன போது, மாநில பட்டியலில் இருந்து பொதுப்பட்டியலுக்கு போன போது கருணாநிதி தானே ஆட்சி. ஏன் நீங்க தஞ்சாவூர்ல போய் மீத்தேன் எடுக்கிற திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு வந்தீங்களே, மாநில உரிமை அன்றைக்கு போகவில்லையா? நீட் தேர்வை கொண்டு வரும்போது நீங்க தானே மத்திய அரசில் அமைச்சராக இருந்தீர்கள், நீங்கள் தானே மத்திய அரசை நடத்தினீர்கள், அன்றைக்கு மாநில உரிமை போகவில்லையா? உங்கள் அமைச்சரை ஊழல் வழக்கில் கைது செய்தால் மட்டும் மாநில உரிமையா? நான் கேட்கிறேன், இதே மாநிலம் இதே தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்களே ஈழத்திலே 2009 இனப்படுகொலை, 2011 அதிமுக ஆட்சி வந்த பிறகுதானே சட்டமன்றத்திலே தீர்மானம், பொது வாக்கெடுப்பு நடத்துங்கள் என்று சொல்லி இலங்கை மீது பொருளாதார தடை விதின்னு தீர்மானம். ஏன் கருணாநிதி 2 ஆண்டு காலம் போடல? அன்னைக்கு மாநில உரிமை போகலையா? மாநில உரிமை கேட்டு அந்த இன உரிமை கேட்டு போராடிய இளைஞர்களை அடித்து மண்டையை உடைத்தது கருணாநிதி அவர்களின் காவல்துறை. நான் சொல்லுகிறேன், இந்தியாவினுடைய அரசியல் வரலாற்றில் என்றைக்கும் நிகழாத வண்ணம் நீதிமன்றத்திற்குள், சென்னை உயர்நீதிமன்றத்திற்குள் காவல்துறையை அனுப்பி நீதிபதியின் மண்டையை உடைத்த காவல்துறை கருணாநிதியின் காவல்துறை. இவர்கள் பேசலாமா மாநில உரிமை குறித்து? இவங்க அமைச்சர் ஊழல் வழக்கில் மாட்டிட்டா இவங்களுக்கு மாநில உரிமையாது? இது நான் சொல்லுகிறேன், திமுகவிற்கு எப்போதெல்லாம் திமுகவோடு உடன்படாத ஒரு கட்சி மேல ஆட்சியில் இருக்குதோ அன்னைக்கெல்லாம் தன்னை தன் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு மாநில உரிமைம்பாங்க, கருத்துரிமைம்பாங்க, ஐயா எல்லாரும் ஓடி வாங்கம்பாங்க. என்றைக்கு இவர்களுக்கு சாதகமான ஆள் அங்க ஆட்சிக்கு வந்துடுறாங்களோ, எவன்லாம் ஓடி வந்தான் பாருங்க, அவன்லாம் அதே கருத்தை சொல்லிட்டு இருப்பான், கருத்துரிமை கருத்துரிமை மாநில உரிமைன்னு, அவன்லாம் மண்டை உடைப்பாங்க.